அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றின தகவலை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எளிய முறையில் செய்வனை நம்ம வீட்டில் இருக்கா இல்லையா அதை நீங்களே தெரிஞ்சுக்கிறக்கூடிய ஒரு எளிய தாந்திரீக முறையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதாவது நீங்கள் நினைக்கலாம், இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தங்களுடைய எதிரியை மறைமுகமாக வீழ்த்தணும் அப்படிங்கிறக்காக செய்வன இந்த மாதிரியான விஷயங்களை என்ன செய்கிறாங்கன்னா கையில் எடுத்து எதிரியை மறைமுகமாக என்ன செய்கிறாங்கன்னா தாக்குறாங்க. சரிங்களா? இதற்காக நீங்கள் நினைக்கிற நீங்கள் நினைக்கலாம் செய்வன இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைய காலகட்டத்தில் பண்ணிக்கிட்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு. அப்படி கிடையாது. நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தை தான் கையில் எடுத்து என்ன செய்கிறாங்கன்னா எதிரிகளை மறைமுகமாக தாக்குறாங்க. சரிங்களா? சரி, இந்த மாதிரி யார இந்த மாதிரி யாரேனும் உங்களுக்கு செய்வனை வச்சுருந்தாங்க, இல்லை நீங்கள் குறிப்பாக்க போகிற இடங்களில் உங்கள் குடும்பத்தில் செய்வனை இருக்குது, பில்லி இருக்குது, சூனியம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி யாராவது சொல்கிறாங்க அப்படின்னா, உண்மையிலேயே உங்கள் வீட்டில் வந்து செய்வனை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் சோதிச்சு பா நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறையை சோதிச்சு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அந்த செய்வனை இருக்கா இல்லையாங்கிறத உங்கள் வீடுகளில் இருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிற முடியும். சரிங்களா? இது ஒரு எளிய முறை தான். சரிங்களா? இந்த முறையை பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல செய்வனை இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்க, எந்த இடத்துல செய்வனை இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய இந்த முறையை வந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செய்வனை இருக்கா இல்லையாங்கிறத நீங்களே அதை உறுதி செஞ்சுக்கலாம். இதற்காக போய் மாந்திரிகர்கள்ட்டையோ குறிப்பாக்க போகிறவங்கள்ட்டையோ போய் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்களே இது நான் சொல்லக்கூடிய முறையை சோதித்து பார்த்துட்டு உங்கள் வீட்டில் செய்வனை இருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிற முடியும். சரிங்களா? அதாவது ஏதாவது ஒரு நாளில் உங்களுடைய பூஜை ரூமில் இரவு சூரியன் மறைஞ்ச பிறகு இரவு நேரத்தில் ஒரு ஆறு டு ஏழு இல்லைன்னா ஏழு டு எட்டு இந்த மாதிரி டைங்களில் உங்களுடைய பூஜை ரூமில் ஒரு மண் அகல் விளக்குலையோ இல்லை உங்களுடைய தி பூஜை ரூமில் இருக்கக்கூடிய விளக்கை உங்களுடைய குலதெய்வத்தை மனசில் நன் மனசில் நினச்சிக்கிட்டு உங்கள் குலதெய்வத்தை பேரை மூணு தடவை சொல்லிவிட்டு குலதெய்வத்தோடைய பேரை வா வா சொல்லி அந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொல்லிவிட்டு நீங்கள் அந்த தீபத்தை மனசார ஏற்றணும். ஏற்றிட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா எலுமிச்சம்பழம் கடைக்கு போய் எலுமிச்சம்பழத்தை விலை பேசாமல் ஒரு பன்னிரெண்டு எலுமிச்சம்பழம் ஒரே மாதிரியாக இருக்கிற மாதிரி வாங்க. ஒன்று காயாகவும் ஒன்று பழமாகவும் இருக்கிற மாதிரி வாங்காமல் ஒரே மாதிரி எல்லாமே பழமாக இருக்கிற மாதிரி ஒரு பனிரெண்டு எலுமிச்சம்பழம் வாங்கிக்கிட்டு வாங்க. வாங்கிக்கிட்டு ஒரு தாம்பாள தட்டில் உங்கள் வீட்டு பூஜை ரூமில் அந்த பனிரெண்டு எலுமிச்சம்பழத்தையுமே ஒரு தாம்பாளத்தில் வைங்க. வச்சு முடிச்சுட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, ஒரு கீழே உங்களுடைய குலதெய்வம் எந்த திசையில் கோவில் கொண்டிருக்கோ அந்த திசையை நோக்கி நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, ஒரு விரிப்பு ஒன்று கீழே தரையில் விரித்து நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா அந்த திசையில் நீங்கள் என்ன செஞ்சிருங்கன்னா உங்கள் குலதெய்வத்தை மனசில் நினச்சிக்கிட்டு உட்காந்துருங்க. உட்காந்துக்கிட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா உங்கள் குலதெய்வத்தை மனசார நினச்சிக்கிட்டு எங்கள் வீட்டில் செய்வனை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீ எனக்கு உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நல்லா பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அந்த பனிரெண்டு எலுமிச்சம்பழம் தட்டில் வச்சுருக்கீங்கல்ல, பன்னிரெண்டு எலுமிச்சம்பழம், அதில் ஏதாவது ஒரு எலுமிச்சம்பழத்தை கண்ணை மூடிக்கிட்டோ இல்லை டக்குன்னு அந்த ஏதாவது ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுக்கணும். சரிங்களா? எடுத்துட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை உங்களுடைய வலது கையிலையோ இல்லை அந்த எலுமிச்சம்பழத்தை உங்களுடைய கை ஏதாவது ஒரு கையில் வச்சுக்கிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை மனசார வணங்கிக்கிட்டு உங்களுடைய குலதெய்வத்துடைய பேரை என்ன செய்யுங்கன்னா சொல்லி வா வா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா அந்த எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுக்கிட்டு ஒரு கால் மணி நேரம் குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூற்றெட்டு தடவை சொல்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கணக்கு வைக்க வேணாம், ஒரு கால் மணி நேரம் கணக்கு வச்சுக்கிட்டு கண்ணை மூடிட்டு உங்கள் குலதெய்வத்தை மனசில் நினச்சிக்கிட்டு இப்போ காளி அப்படின்னா காளி வா வா, கருப்பசாமி அப்படின்னா கருப்பசாமி வா வா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கண்ணை மூடிட்டு உங்கள் குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு அந்த இதை மண் அந்த பேரை உங்கள் மனசுக்குள்ளேயே நீங்கள் என்ன செய்யுங்கன்னா ஜெபம் பண்ணு. ஜெபம் பண்ணி முடித்த பிறகு என்ன செய்ய ஆரம்பிக்கும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வம்ங்கிறது வந்து வர ஆரம்பிக்கும். சரிங்களா? இப்படி குலதெய்வம் என்ன செய்யும், வரும்போது என்ன செய்யும்னா கொஞ்சம் உடலெல்லாம் என்ன செய்ய ஆரம்பிக்கும்னா வேர்க்க ஆரம்பிக்கும், உடல்லாம் படபடன்னாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி இப்போ சொல்லி வணங்கும் போது இந்த மாதிரி உடல்லாம் சிலுக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? இந்த மாதிரிலாம் சொல்லி முடித்த பிறகு உங்கள் குலதெய்வம் வரும். வந்து முடித்த பிறகு அந்த குலதெய்வத்துக்கு நன்றி தெரிவிங்க. சரி, பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூடத்தை பொருதி என்ன செஞ்சுருங்கன்னா உங்கள் குலதெய்வத்துக்கு காமிச்சு முடித்த பிறகு அந்த எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பன்னெண்டு எலுமிச்சம்பழம் இருக்கு எடுத்தீங்களா அந்த தட்டுலேயே அந்த எலுமிச்சம்பழத்தை போட்டுருங்க. போட்டுட்டு உங்களுடைய பூஜை ரூமில் விட்டு போயிருங்க. போயிட்டீங்கன்னா ஒரு மூணு நாளோ உள்ள ஒரு நாலு நாளோ கழித்து நீங்கள் அந்த எலுமிச்சம்பழத்தை பார்த்தீங்கன்னா அந்த பன்னிரெண்டு எலுமிச்சம்பழத்தில் ஏதாவது ஒரு எலுமிச்சம்பழம் எப்பா ஏதாவது ஒரு எலுமிச்சம்பழம் அப்படியே கருகி இருக்கும், இல்லைன்னா நிறம் மாறி இருக்கும். சரிங்களா? அந்த பன்னிரெண்டு எலுமிச்சம்பழத்தில் ஏதாவது ஒரு எலுமிச்சம்பழம் ஒன்று கருப்பு நிறமாக இருக்கும், இல்லை அப்படின்னா அந்த எலுமிச்சம்பழம் அணுகி இருக்கும், இல்லை அப்படின்னா அந்த எலுமிச்சம்பழம் நிறம் மாறி இருக்கும். இந்த மூணு நாள் க சரியாக மூணு நாள் பார்க்கணும். சரிங்களா? இதே மாதிரி பார்த்துட்டு அந்த அந்த பன்னிரெண்டு எலுமிச்சம்பழத்தில் ஏதாவது ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும்தான் என்ன செய்யும், இந்த மாதிரி நிறம் மாறும். இதே மாதிரி ஏதாவது ஒரு எலுமிச்சம்பழம் நிறம் மாறி இருந்தால் அந்த வீட்டில் ஏதோ துஷ்ட சக்திகளோ இல்லை ஏவல் பில்லி செய்வினை சூனியங்களோ காற்று கருப்புகளோ ஏதோ இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அந்த எலுமிச்சம்பழம் அந்த பன்னிரெண்டு எலுமிச்சம்பழமே அப்படியே ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படின்னா எந்த விதமான செய்வனையோ இந்த ஏவலோ இந்த மாதிரி பிரச்சனைலாம் இல்லை, சரிங்களா? இல்லைன்னு அர்த்தம். இதுக்காக நீங்கள் போய் யாருக்கிட்டையும் போய் செய்வனை இருக்குங்கிற செஞ்சு பரிகாரம் செஞ்சு வேஸ்ட் பண்ணிட வேணாம், சரிங்களா? நீங்கள் முழுமையாக செய்வனை நம்ம வீட்டில் இல்லை அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கங்க, சரிங்களா? இந்த முறையை நீங்கள் செஞ்சு பார்த்தாலே போதும், உங்கள் வீட்டில் செய்வனை இருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிற முடியும். இந்த மாதிரி நிறம் மாறி இருந்துச்சுன்னா அது மூணு நாளில் எவ்வளவு நிறம் மாறுதோ அதற்கு தகுந்த மாதிரி அந்த வீட்டில் செய்வனையுடைய வீரியம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்படியே ஒரு அந்த எலுமிச்சம்பழம் மொத்தமாக கருகி போயிருச்சு அப்படின்னா அந்த வீட்டில் வந்து உயிரிழப்புகள் இந்த மாதிரி விஷயங்களும் நடக்க போகுது, பெரிய ஆபத்தான விஷயமா இருக்குது அப்படிங்கிற அர்த்தம். நம்ம என்ன செஞ்சிடணும், இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா உடனே ஏதாவது ஒரு மாந்திரீகரை பார்த்து நம்ம என்ன செஞ்சுக்கிறோம்னா இந்த செய்வினை நீக்கக்கூடிய பரிகார பூஜைகளை செஞ்சு நம்ம செய்வனை நம்ம நீக்கிக்கிறோம், சரிங்களா? இது ரொம்ப ஆபத்தான ஒரு பகுதி. செய்வினை அப்படிங்கிறது வந்து உயிரையே அழிக்கக்கூடிய ஒரு ஆபத்தான பகுதி, சரிங்களா? அதனால் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா உடனுக்குடனே ஏதாவது ஒரு மாந்திரீகரை பார்த்து நம்ம சரி பண்ணிக்கிறோம், சரிங்களா? இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு உண்மையிலேயே பயன் தரக்கூடியதாக இருந்துச்சு, உண்மையிலேயே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே உள்ள லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருமே என்ன செய்றீங்கன்னா லைக் போட மாட்டேன்னு சொல்கிறீங்க. வீடியோ பார்க்கக்கூடியவங்க உண்மையிலேயே வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் போடுங்க. நன்றி, வணக்கம்.